மாமா நல்லா இருக்கீங்களா? மாமா உடம்புலாம் நல்லா இருக்கா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாப்பிட்டேன் சிபா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்டியா? என்ன ரொம்ப லேட்டாக ஃபோன் பண்ணுற இன்னைக்கு? எப்போவுமே ஒன்பது மணிக்கு ஃபோன் பண்ணிடுவேன், இன்னைக்கு பத்து மணி ஆச்சு. ஏன் என்ன பண்ணிட்டு இருந்த?
என்ன மாமா பண்றது, இந்த தங்கம்மா தொல்லை பெருந்தொல்லையா இருக்கு. இன்னைக்கு நேத்து பெரிய சம்பவம் ஒன்று நடந்து போச்சு. அதை உங்ககிட்ட சொல்லணும் தான் நம்ம போன போட்டி உங்களுக்கு.
அப்படி என்ன சம்பவம் நடந்துச்சு சொல்லு பார்ப்போம்.
ஒன்றும் இல்லை மாமா, இந்த தங்கம்மா, கொலகாரி, சூனியக்காரி இவளுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு நாடகம் நடத்திருக்காளுங்க நம்ம வீட்டில். உங்களை பற்றி எங்ககிட்ட இல்லாத முல்லாதையும் சொல்கிறது, எங்களை பற்றி உங்ககிட்ட சொல்கிறதுன்னு சொல்லி எல்லாமே பிளான் பண்ணி பண்ணியிருக்காளுங்க. இன்னைக்கு மாட்டிக்கிட்டாளுங்க. சரியா மாமா? நீங்கள் கொலகாரன் அப்படி இப்படி சொன்னாலுங்கல்ல, அது எல்லாமே இவளுக்கு போட்ட பிளானு. நம்ம ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும்னு இவளுக்கு பயங்கரமாக பிளான் போட்டிருக்காளுங்க. கடைசியில் மாட்டிக்கிட்டாளுங்க. சரோஜாக்காவும் சிகப்பையும் போட்டு அந்த கொலகாரி விழுத்துட்டாங்களா, அந்த கொலகாரி மூலியமாத்தான் மாமா எல்லாமே வெளியில வந்துச்சு. இப்ப அந்த கொலகாரி மூலியமா எல்லா விஷயமும் வெளியில தெரிஞ்சிருச்சு மாமா. அவங்களுடைய பிளானிங் அவங்களுடைய பிளானிங் எல்லாம் நமக்கு தெரிஞ்சு போச்சு. இனிமே நம்ம அவங்க கிட்ட எவ்வளவு கவனமா இருக்கணுமோ அவ்வளவு கவனமா இருக்க வேண்டியதா மாமா. ஆமா, சந்தோஷம். இனிமே எந்த கவலையும் இல்லை, நிம்மதியா தூக்கம் வரும். அவங்க வந்து உங்களை பத்தி எங்ககிட்ட சொன்னது எல்லாமே பொய்ன்னு நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம் மாமா.
சிபா, மாமா என்ன ஒரு தப்பு செஞ்சாலும் உன்கிட்ட சொல்லிடுவேன், சரியா? அதே மாதிரி நீ செஞ்சாலும் என்கிட்ட சொல்லிடுவ. என்னைய பற்றி உன்கிட்ட யார் சொன்னாலும் சரி, உன்னைய பற்றி என்கிட்ட யார் சொன்னாலும் சரி, நம்ம இனிமேல் அதை நம்பவே கூடாது, சரியா? நமக்குள்ளே நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போதான் நம்மளை யாரும் பிரிக்க முடியாது, சரியா? ஆமாம்.
மாமா அது மட்டும் இல்லை மாமா, இந்த தங்கம்மா கிழவி தொல்லை பெருந்தொல்லையா இருக்கு. எங்க வீட்டுல இருந்தா வெயில் வெயில் அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப ஹீட்டா இருக்கும். அதனால நைட்டு வந்து தங்கம்மா வீட்டுல நாங்கள் தூங்க போவோம். அப்படி அங்க தூங்க போகும்போது அது வந்து ஃபோன்ல நீ பேசக்கூடாது, ஒன்பது மணிக்கு மேலே மாமாட்ட பேசக்கூடாது, லைட் ஆஃப் பண்ணு, ஃபேன் ஆஃப் பண்ணு, அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணுது மாமா. இருக்கவே முடியல. என்ன இப்போ இந்த கிழவி தொல்லை பெருந்தொல்லையா இருக்கு, டார்ச்சர் பண்ணுது. எனக்கு வர ஆத்திரத்துக்கு அடிச்சு கொல்ல போறீ மாமா. தினம் தினமும் பொண்ணு கொடுக்காதீங்க, பொண்ணு கொடுக்காதீங்க, நீங்க மாட்டிக்குவீங்க, நீங்க ஏமாந்து போயிருவீங்க, பையன் நல்ல வேலை இதே சொல்லிட்டு இருக்கு மாமா. அது சொன்னது எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிடணுங்க. இன்னைக்கு உங்களுக்கு முதல்ல எந்திரிச்சோன்னே ஃபோனை போட்டி நேற்று நடந்தது எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்லிட்டு மாமா நான்.
சரிப்பா சரிப்பா சிபா, என்ன நடந்தாலும் என்கிட்ட சொல்லிடு. எனக்கு என்ன நடந்தாலும் உன்கிட்ட சொல்லிடுறேன், சரியா? நமக்குள்ளே எந்த ஒளிவு மறையும் இருக்கக்கூடாது. இந்த கிளவி தொல்லையும் பெரும் தொல்லையாக இருக்குது, கடுப்பாக இருக்குது எனக்கு. நாளும் பொழுதும் இதே பொழப்பு. தூங்குவாங்களா இல்லையா? இப்படியா ஒரு குடும்பத்தை கெடுக்க தெரிகிறது? சை சரி, பார்த்து கவனமா இரு, சரியா? அம்மா ஒழுங்கா கவனமாக இருக்க சொல்லு, பார்த்துக்கலாம். வேறு எதுவும் நினைக்காதீங்க, சரியா? ம்.
சரி மாமா, சரி மாமா, எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், நீங்க எதுவும் நினைக்காதீங்க. சரி மாமா, வீட்டில் வேலையெல்லாம் இருக்கு, நான் போய் வேலையை பார்க்குறேன். இன்னைக்கு நடந்த எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் மாமா. அதே எனக்கு ஒரு பெரிய நிம்மதி. யார் யார் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, அதுக்காக உங்கள்கிட்ட சொல்றது. சரியா? அசால்ட்டா இருக்காதீங்க, தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கிட்டையுமே ஈன்னு இழிச்சு பேசாதீங்க. யார் யார் என்னன்னு தெரிஞ்சு புரிஞ்சு பேசுங்க. சரி மாமா, எனக்கு வேலை இருக்கு, நான் போய் வேலையை பார்க்குறேன். ஃபோனை வைக்கிறேன் மாமா.
சரி சிபா, சரி சிபா, என் பொண்டாட்டி பேச்சை மட்டும் தான் நான் கேட்பேன், வேறு யார் பேச்சும் நான் கேட்க மாட்டேன். சரியா? சரி பாரு, எனக்கு வேலை இருக்குது, நானும் போய் வேலையை பார்க்குறேன், அப்புறம் பேசுவோம். ஆ ஓகே பாய்.
அக்கா, தங்கம்மாக்கா, என்ன நேற்று அவ்வளோ கோவமா போனேன், என்ன நடந்துச்சு வீட்டில் சொல்லுங்க. ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு ஆவிட்டு போனீங்களேக்கா, என்னாச்சு? அது ஒன்றும் இல்லைக்கா, நான் போய் எவ்வளோ பேசினி கேட்க மாட்டாளுங்க. என்ன நான் கோச்சுக்கிட்டு வந்துட்டிக்கா. இனிமே நம்ம என்ன பண்ணணும்னா, அவங்களுக்குள்ளேயே சண்டை வரும் சரியா? அது வரைக்கும் நம்ம பொறுமையா இருக்கணும். இப்ப நம்ம என்ன சொன்னாலும் நம்ம பேச்ச அவளை கேட்க மாட்டாளுங்க. என்ன இப்ப வந்து இவ சமைச்சா அங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுத்துடுறதும், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஏதாவது சமைச்சா இவங்க கொடுத்துடுறதுன்னு நம்ம ஒண்ணுக்கு ஒண்ணா இருக்காங்க. இப்ப நம்ம என்ன சொன்னாலும் அவங்க காதுல விழாது. நம்ம கொஞ்ச நாளைக்கு பொறுமையா இருப்போம். அவங்களுக்குள்ளேயுமே பேச்சுவார்த்தையில சண்டை வரும். அப்படி சண்டை வர நேரத்துல நம்ம உள்ள புகுந்து இல்லாத முள்ளாதையும் சொல்லி ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு விட்டுருவோம். சரியாக்கா? பொறுத்தவங்க பூமி ஆழ்வாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு ஆகணும். பொறுமையா இருப்போம், அவசரப்பட வேணாம். சரியா? சப்பாஸ் சப்பாஸ், நல்ல ஐடியா தான் தங்கம்மா பாட்டி, சூப்பர் ஐடியா. இப்ப நீங்க சொன்னதுதான் சரி. பொறுமையா இருக்கணும். நம்ம அவசரப்பட்டோம்னா நம்ம காரியத்துல ஜெயிக்க முடியாது. கொஞ்சம் பொறுமையா இருந்து அவங்களுக்குள்ள சண்டை வர நேரத்துல நம்ம புகுந்து நம்ம வேலையை காட்டிட வேண்டியதுதான். இப்படி செஞ்சாதான் நம்ம நினைச்சதை செய்ய முடியும். இல்ல நம்ம அவசரப்பட்டு போய் நம்ம மாப்பிள்ளைய பத்தி இல்லாத முள்ளாதையும் சொல்றது எந்த விதத்துலயும் பிரயோஜனம் அளிக்காது பாட்டி. நான் சொல்றதை கேளுங்க. இப்ப நீங்க சொன்ன ஐடியாவே சூப்பர் ஐடியா. நம்ம கொஞ்சம் பொறுமையா இருந்து தினமும் அவங்க வீட்டுக்கு, பொண்ணு வீட்டுக்கு வந்து நம்ம தினமும் போயிட்டு வரணும். அவங்க என்னென்ன பேசுறாங்க வைக்கிறாங்க நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கணும். நமக்கு நேரம் வர சமயத்துல நம்ம உள்ள புகுந்து அவர் மாப்பிள்ளை வீட்டையும் பொண்ணு வீட்டையும் பிரிச்சே விடணும். ஆமா ஆமா செல்ல கொலகாரி, நம்ம இனிமே கொஞ்சம் பொறுமையாத்தே இருக்கணும். அவசரப்பட்டா காரியம் சாதிக்க முடியாது. ஏன் நீ வர இவ்வளவு நேரம் ஆகுது? எங்க போன? நம்ம தினமும் இந்த மரத்தடியில கூடுவோம் உனக்கு தெரியும் தானே. வந்ததுல இருந்து உன்னைய பத்தி கேட்டுட்டு இருந்தேன், என்ன இன்னும் கொலகாரியை காணோம்னு. ஏன் எங்க போன? ஏன் வர லேட் ஆகுது? என்ன பண்ணிட்டு இருந்த வீட்டுல? செல்ல கொலகாரியே, நீ இல்லாட்டி ஒண்ணுமே நம்ம சாதிக்க முடியாது. நீ தான் ஐடியா சரியா கொடுப்ப. இல்லக்கா இல்லக்கா, வீட்டுல எல்லாம் எந்த வேலையும் கிடையாது. என் வீட்டு பக்கத்துல ஒருத்தி இருக்கால்ல, பயங்கரமான மோசக்காரிக்கா. அவ மருமகளை அவ என்ன பாடுபடுத்துறா தெரியுமா? கல்யாணம் ஆகி மூணு மாசம் கூட ஆகல, புருஷன் கூட இருக்க விடாம அதை இதையும் பேசி அவளை அடிச்சு கொடுமைப்படுத்தி அவ அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டா. என்னக்கா இப்ப என்னடானா, இன்னைக்கு அவ மருமக வந்து வீட்டுக்கு வந்திருக்கா. நான் கொடுத்த நகையை கொடு, நான் கொடுத்த சீரை எல்லாத்தையும் எனக்கு திருப்பி கொடுன்னு சொல்லி அவங்க சொந்தக்காரங்க கூட சேர்ந்து எல்லாம் கிளம்பி வந்துட்டாக்கா. வந்ததுல இருந்து ஒரே சண்டை, டம்மு டும்முன்னு. அதை தாக்கா கொஞ்ச நேரம் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு வர்றேன். என் வீட்டு பக்கத்துல இருக்க மோசமானவக்கா, அவ மருமக பரவாயில்ல நல்லவதே, ஆனா இவதான் கொடுமையும் கொடுமை அப்பா சொல்ல முடியாது. இவ பண்ற கொடுமைலாம் சொல்ல முடியாது. இவளுக்கு ஒரு பொண்ணு இருக்கு, அதை நினைக்கிறாளா? கொடுமைக்காரிக்கா அவெல்லாம். என்னடி சொல்ற? ஆஹ் தெரியும் தெரியும், அவளை எனக்கு தெரியும். அவ மருமக நல்லவதாக்கா, இவ மாமியாரும் சரியில்லை. நொய்யு நொய்னு பேசிக்கிட்டு வீட்டுல ஒரு முட்டைக்கு ரெண்டு முட்டை எடுத்து சாப்பிட்டா கூட சண்டைக்கு போவா. இப்படிலாம் இருந்தா எந்த மருமகதான் இருப்பா? ம், ரொம்ப மோசக்காரிக்கா அவ. ஆமா ஏண்டி கொலகாரி, ஒரு ஃபோன் எங்களுக்கு போட்டுருக்கலாம்ல? ஒரு ஃபோன் போட்டுருந்தா நாங்களும் வந்து வேடிக்கை பார்த்துருப்போம்ல. சண்டை நடக்கிறத வேடிக்கை பார்க்குற சுகமே சுகம்டி. அடுத்தவங்க சண்டை போடும்போது அதை அதை வந்து பக்கத்துல நின்று அப்படியே ரசிச்சு பார்க்குற சுகம் இருக்கே, அதெல்லாம் சொன்னா புரியாது. சரியா? இனிமே நம்ம தெருக்குள்ள எங்க சண்டை நடந்தாலும் சரி, முதல்ல எனக்கு நீ ஃபோன் பண்ற, சரியா? இல்ல உன்னை பிச்சு பிடி பாத்துக்க. சரிடி சரிடி, அதுதான் வரலாட்டாயிருச்சா? நீனே சண்டை எங்க நடந்தாலும் அந்த சண்டை அந்த சண்டை முடியிற வரைக்கும் நின்று பார்த்துட்டு வருவியே. ஆ, என்ன பண்றது, நமக்கு வேற பொழுதுபோக்கு என்ன இருக்கு? ஆமா, சண்டை நடக்காத இடத்துல கூட நம்ம மூட்டி விட்டு சண்டை வர வச்சிருவோம். இப்படித்தான் நம்ம காலம் போயிட்டு இருக்கு. ஆ, இப்ப உள்ள உள்ளதெல்லாம் ரொம்ப மோசமா இருக்காளு. வீட்டுக்கு வந்த உடனே புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிட்டு மாமியார் கொடுமைப்படுத்தணும்னு நினைக்கிறாளுங்க. நம்ம கொஞ்சம் அசால்ட்டா இருந்தோம்னா நம்மளை தூக்கி கொண்டே குழியில வச்சிருவாளுங்க. அதனால தானே நம்ம கொஞ்சம் டெரரா இருக்கோம். இல்லாட்டி நம்ம எப்படி இருக்க போறோம்? இப்ப உள்ள பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப மோசமா இருக்காளுங்க. நம்மளே கொஞ்சம் கவனமா இருக்கணும். சரிக்கா, அதெல்லாம் இருக்கட்டும்க்கா. ஒரு விஷயத்த சொல்லுக்கா. நேற்று கோவமா போனேன், போய் என் மகள்கிட்ட போய் ரெண்டுல ஒண்ணு கேட்டு வந்துட்டு போனியே, என்னாச்சு? உன் மக உன் பேச்ச கேட்டுச்சா என்னன்னு சொல்லு. இல்லடி குலகாரி, நான் போய் அவ்வளவு கோவமா பேசுறேன், அவ என்கிட்ட தானே சண்டைக்கு வர்றா. எப்ப பார்த்தாலும் நீ பொண்ணு கொடுக்காத பொண்ணு கொடுக்காதன்னு சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் வந்து நீ பேசுற சரியில்லை, இனிமே இந்த பேச்செல்லாம் பேசாத அப்படி இப்படின்னு என்கிட்ட சண்டைக்கு வர்றா. என்ன நடக்குன்னு தெரியலடி. ஒருவேளை நம்ம பிளான் பண்ற விஷயம் என் மகளுக்கு தெரிஞ்சு போச்சா என்னன்னு தெரியல. அதே ஒரே யோசனையா இருக்கு. இல்லைன்னா என் பேச்செல்லாம் இப்படி தட்ட மாட்டா. நான் சொன்னா கொஞ்சமாச்சும் கேட்பா. நம்ம போட்ட பிளானிங் என்கிட்ட லீக் ஆயிருக்கு. ஒருவேளை அந்த சரோஜாவும் சிகப்பையும் போய் சொல்லியிருப்பாளுகளோ, உன்னை போட்டு அடிச்சாளுகளே, உன்னை அடிச்ச கையோட வீட்டுக்குள்ள போய் இந்த மாதிரி இவ்வளவு பிளான் பண்ணி வந்திருக்காளுக அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பாளோ எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இல்லைன்னா என் மகன் இப்படி பேச மாட்டாளே. நம்மளுடைய பிளானிங் வெளில தெரிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தான் சொல்றேன், கொஞ்ச நாள் பொறுமையா இருப்போம், சரியா? பொறுமையா இருந்து காரியத்தை சாதிப்போம். சரிக்கா சரிக்கா, என்ன இருந்தாலும் சரி நம்ம நம்ம மூணு பேரும் பிரியவே கூடாது. ஒன்னா இருக்கணும். அடி வாங்கினாலும் ஒன்னாவே அடி வாங்கணும், செத்தாலும் ஒன்னாவே சாகணும். நம்ம என்னைக்கும் பிரியக்கூடாதுக்கா. ஆட்டி சூனியக்காரி கிளவிய, நானே ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அவங்க ரெண்டு குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைக்கிறேன். நீ என்னன்னா என்னை சாகடிக்கிற போல் இருக்கு. செத்தாலும் ஒன்னா சாகணுமா? ஓ வயசு என்ன, ஏன் வயசு என்ன? எனக்கெல்லாம் வாழ்ற வயசுடி சூனியக்காரி கிளவிய. ஓ கூட சேர்ந்து என்ன சாக சொல்றியா? இந்த கிளவி எனக்கு ஒரு லட்ச ரூபா தரீங்கனாக்க அவங்க ரெண்டு குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன். இல்லைன்னா எனக்கு எதுக்கு இந்த வேலை? ஆளை பாரு ஆளை. உங்களுக்கு சாகிற வயசு வந்துருச்சு, நீங்க சாகுங்க, நான் ஏண்டி சாகணும்? என்னம்மா பேசுறா அவர் இந்த கிழவி. எப்படியாச்சும் நம்ம வேலையை டக்குன்னு முடிச்சுட்டு ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டு இவர்கிட்ட இருந்து கலந்து ஓடி வரணும். என் புருஷன் வேற அடுத்த மாசம் ஊர்ல இருந்து வந்துருவேன். வந்தானா அப்புறம் நம்ம பண்றதெல்லாம் தெரிஞ்சு நம்மளை போட்டு தோலை உரிச்சு போடுவேன். அவன் கொஞ்சம் நீதி நேரம் பேசக்கூடியவன். அது அவன் ஊர்ல இருந்து வரக்குள்ளேயும் டக்குன்னு நம்ம இந்த வேலையை முடிச்சு ஒரு லட்சம் வாங்கிட்டு ஓடியே போயிடணும் இந்த ஊரை விட்டு. ஆமாக்கா ஆமாக்கா, என்ன நடந்தாலும் நம்ம மூணு பேரும் ஒன்னாவே இருக்கணும், சரியா? உங்க கையை கொடுங்க, மூணு பேரும் ஒன்னா கையை பிடிச்சுக்கிட்டு ஓஹோன்னு தூக்குவோம். ஒன்று கூடுவோம், வென்று காட்டுவோம், வெற்றி நமதே. விளங்கிரும், பாப்போம் என்ன நடக்குதுன்னு.